ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தகேதவே விக்வேஸ்வராய விஷாபாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஜான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. அசாத்தியமான பெரும் சாதனை படைக்கும் ராஜயோகம் கொண்டவரும், கவர்ச்சியான காந்த கண்களை உடையவரும், இனிய முகமாய் இன்பமாய் பேசும் அன்பாய் பேசும் ஆரோக்கிய படைத்தவரும், அன்பாய் பண்பாய் அருமையாக வாழ்க்கை நடத்தும் இனிய சொற்களை பேசும் இனிமையாய் பேசும் அன்புள்ளம் கொண்ட கண்ணியில் உதித்த கண்ணியவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். கடந்த 2.5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ஏழில் இருந்தாலும் வாழ்க்கையில் தடை அதை உடை என்ற விதியின்படி வாழ்க்கையில் தடைகள் அதிகம் இருந்துதான் கொண்டு வந்தன. ஆனால் இன்னொரு 7 நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை எழுச்சிமயமான ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு கன்னிகா ராசிக்காரர்களுக்கு இனிமே ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கின்றது. எப்படி எனில், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானம், அதாவது 6இல் ராகு வரும்போதுதான் அஷ்டலட்சுமி யோகம் என்பர். அதாவது சனி பகவானுடைய கும்ப வீட்டில் 6இல் ராகு பகவானும் 12ஆம் வீட்டில் கேது பகவான் வருவது விபரீத அஷ்டலட்சுமி ராஜயோகம் ஆகும். இந்த காலகட்டங்களில் அதாவது 26/6/4/2025 வரும் சித்திரை 13ஆம் தேதி வரும் ராகு கேது நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் ராஜாங்க யோகத்தை அமைக்கத் தருகின்றன. மிக பெரும் பூர்வ புண்ணிய ராஜயோகத்தை தரப்போகின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாகத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அஸ்தம் 1, 2, 3 நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களாக உங்களுக்கு இனிமை வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆறு உள்ள ராகுவால் அஷ்டலட்சுமிகளும் தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய மலைமகள், கலைமகள், திருமகள் எல்லாம் ஒரு சேர உங்கள் வீட்டுக்கு வர போகிறாங்க. அந்த வகையில் திருமகளின் திருவருளும் கலைமகளின் அருளும் ஒருங்கே பெற்ற இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் கவர்ச்சியாய் காந்த கண்களை உடைய நீங்கள் இனிமே உங்கள் வாழ்க்கையில் பொங்கி வரும் காவேரியாய் மாறப் போறீங்க.
புண்ணியவான்கள் பெற்றவர்கள் பட்ட வழியில் முதல் தரமான சிம்மத்திற்கு பிறகு கன்னியில் புதன் பகவான் அதி உச்சம் அடைகிறார் அல்லவா? அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்ற மிகவும் சூட்சம் இருந்த அருமையான ராசி இந்த கன்னிகா ராசி. இந்த கன்னிகா ராசியில் உள்ளவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் கழிப்பதிலேயே காலத்தை நினைக்கிறாங்க. அந்த வகையில் கிரகங்கள் இவருக்கு சாதகமாக மகா யோகமாக இந்த 2025 இருக்கிறது. இந்த ராகு கேது நிகழ்வு இவர்கள் வாழ்க்கையில் மிக பெரும் பணக்கார யோகத்தை இந்த 2025 ஒரு வார காலங்களில் தர ஆயத்தமாக இருக்கின்றன. இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக பெரும் சாதுரியமான ராஜயோகத்தை பெற போகிறாங்க. சிலர் மிகப்பெரிய திடீரென்று அசுர வளர்ச்சி பெற்று அசாத்தியமான சாதனை பெற்று மிகப்பெரிய சொத்து சுகத்தை வாங்கி குவிக்க போகிறாங்க. சில தேர் போன்ற கார்களை வாங்கி ஓட்ட போகிறாங்க. படிப்பில் சில மாணக்கர்கள் உயர்ந்த படிப்பெடுத்து வெளிநாட்டில் சென்று கூட படிக்கும் அளவுக்கு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க போகிறாங்க. சிலர் மிகப்பெரிய தனவந்திர பட்டியல் வளம் வர போகிறாங்க. கணவன் மனைவிகள் அன்பான ஐக்கியம் கிடைத்து மிகப்பெரிய சந்தோஷமாய் மனசில் திகைக்க போகிறாங்க. இவை அனைத்தையும் இந்த ராகு பகவான் ஏன் இவர்களுக்கு அதிகம் செய்ய வேண்டும் என்றால், பொதுவாகவே இவர் வரும் திதி அன்று சதுர்த்தசி திதி. சதுர்த்தசி திதியின் அசாத்தியமான அதிர்ஷ்ட கடவுள் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் கன்னிகா ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக வருகின்றார். 10 9க்குரிய பாக்கியாதிபதியாக வருகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த தனஸ்தானாதிபதி திதியிலும் பாக்கியஸ்தானாதிபதி திதியிலும் இந்த ராகுபம் வரும் காலங்களில் இந்த 18 மாத காலமும் 18 வருடத்துக்கு தேவையான பணவரவை பெற்று மிகப்பெரிய சாதுரியமான வளர்ச்சியை பெற்று அனைவரும் மூக்கு மேல் விரல் வைக்கும் பார்க்கும் அளவுக்கு இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் செல்வத்தை திகைக்க போறாங்க. சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இனிமேல் சூப்பர் ஸ்டார் 2025 யார் என்று கேட்டால் அது கன்னிகா ராசிக்காரர்கள் தான். ஏனெனில் இவர்கள் செல்வாக்கு யோகம் பெற்றவர்களாகவும் பணபல யோகம் பெற்றவர்களாகவும் பாக்கிய யோகம் பெற்றவர்களும் தனவரவு பெற்றவராகவும் திகைக்க போகிறாங்க. பொதுவாகவே இந்த 2025 வயது 5 ராஜயோக பட்டியலில் பெரும்பணத்தை சம்பாதிக்கும் ராசி கன்னிகா ராசியும் ஒன்று. அந்த வகையில் இந்த கன்னிகா ராசி உய்த்தவங்க இனிமேல் வாழ்க்கையே கண்ணியமாய் வாழ்க்கை நடத்தி மிக பெரும் ஒய்யாரமாய் உலகத்தை சுற்றி வரப்போற போகிறாங்க. சிலருக்கு வெளிநாட்டு கரன்சிகளால் பணம் குறிக்கும் அளவுக்கு மிகப்பெரும் ராஜயோகம் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் கிடைக்கும். அந்த வகையில் இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு கும்பத்தில் உள்ள குதூகல ராகு குதூகலத்தை கொடுத்து இவர் வாழ்க்கையில் திண்டாட்டங்கள் விலகி இனிமேல் கொண்டாட்டங்கள் பெருகப் போகின்றன. கன்னிகா ராசிக்கு வரும் ராகு கன்னிகா ராசிக்கு ஆறில் வரும் ராகு அசாத்தியமான சாதனை செய்து குதூகலம் கொடுக்க போறாங்க. குதூகலத்தை கும்பத்தில் உள்ள ராகு கொடுக்க போறாங்க. இந்த கும்பத்தில் உள்ள ராகு குதூகலத்தை கொடுத்து இந்த கன்னிகா ராசியிலே மதிமயக்கும் அளவுக்கு மன்னவன் மன்னவனே வரலாமா என்று சொல்லுவதற்கு மிகப்பெரிய மதிமயக்கமான மாலை நேரையில் பணபரம் தனபரம் பணபரம் கெட்டு மிகப்பெரும் சாதனியமான யோகத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே கரும்பாம்புக்கு 6ஆம் இடத்தில் வரும் பொழுதெல்லாம் இந்த 18 மாத காலங்களில் எதிரிகளை துவம்சம் பண்ணி விடுவார்கள். எதிரிகள் இல்லாத நிலை ஏற்படும். பணவரவு அளவுக்கு அதிகமாக ஏற்படும். செல்வாக்கு யோகம், பதவி யோகம் ஏற்படும். சிலருக்கு நாடாளும் அரசியலில் பதவி யோகம் விஸ்தாரம் ஏற்படும். சாதாரண கட்சியில் தொண்டனார் மிகப்பெரிய பதவியை கொடுத்த என்ற அந்த 1.5 வருட காலங்கள் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராய் வரப்போவதே உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, மேலும் உங்கள் யோகம் விருத்தடையும். இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் கும்பகோணம் அருகிலுள்ள அவசியம் நீங்கள் ராகு பகவானுடைய கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படும் அவசியம் நீங்கள் வந்து ராகு பகவான் திருப்பாம்புரம் சென்று மாயவர் திருப்பாம்புரம் சென்று வழிபட்டு வரலாம். அங்கு ராகு பகவானை வழிபட்டு ராகு பகவான் மனைவியோடு காட்சி தரும் காட்சியை கண்டுகளிச்சு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை யோகம் விருத்தியாகும். அந்த காலங்களில் இந்த திருப்பாம்புரத்தில் இந்த மந்திரத்தை சந்தோஷமாய் களிக்கூறு 16 முறை பாட்டாய் பாடலாம். வாறு சேரிடமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவருக்க புகழ் சீதம் அற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிடம் பாய்க்கு பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று 16 முறை திருப்பாம்புரம் சென்று மாயவரம் அருகில் உள்ள அந்த திருப்பாம்புரத்தை இவர் கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது யோகம் விருத்தியாகும். மேலும் இந்த அஷ்டநாதரை கூடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெரிய கருடாழ்வார் உடம்பில் இருக்கும் அஷ்டநாகர்களை வழிபட்டு அந்த நாகரை வழிபட்டு அங்குள்ள பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடாழ்வாரை வழிபட்டு பொழுது உங்கள் யோகம் விருத்தடைந்து தடைகள்லாம் விலகி இந்த 2025 உங்கள் வாழ்க்கை ராகுகேதுக்கு பிறகு வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கப்பட்டு மிக பெரும் சந்தோஷமாக சமாதானமாய் மிக பெரும் பணபரம் படைத்தவராய் இந்த கன்னிகா ராசிக்காரர் வரப்போவது உண்மை உண்மை உண்மை.